வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் டென்த் என்ன நாள்? டைட்டானிக் கப்பல் முதல் பயணத்தை தொடங்கின நாள் ஏப்ரல் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம். ஸோ இதே நாளில் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைட்டானிக் கப்பல் மிக பிரம்மாண்டமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு பேசஞ்சர்ஸோட யூகேல இருக்க சவுத் ஆம்டன்ல இருந்து யூஎஸ்ல இருக்கிற நியூயார்க் சிட்டிக்கு பயணத்தை தொடங்கினதா சொல்லுவாங்க. ஒயிட் ஸ்டார் லைன் அப்படின்ற நிறுவனத்துல தான் இந்த முதல் பயணம், முதல் ஓஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. பயணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் இதே ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைட்டானிக் கப்பலை பற்றி சொல்
நைன்டீன் நாட் எயிட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நைன்டீன் லெவனில் ஃபினிஷ் பண்ணதாக சொல்லப்பட்டு.
ஏப்ரல் டென் நைன்டீன் டுவெல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி இது வந்து மூழ்கிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதோட இதை வச்சு படமே வந்திருக்கு டைட்டானிக் மூவி. யார் யார் பார்த்துருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. படம் வந்து மிக பிரம்மாண்டமாக வேர்ல்டு வைடு நிறைய ஆஸ்கார் அவார்டு வாங்கி வின் பண்ண மூவி இது. டைம் பாஸ் மூவி டைட்டானிக் சொல்லலாம். ஸோ ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இதில் இறந்துட்டாங்க இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில். இந்த படத்துக்கு முக்கிய கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் அண்ட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பயங்கர ரொமான்டிக் லவ் ஸ்டோரி இந்த மூவி. அந்த உண்மையான ரோஸ் ஓட ஃபோட்டோஸ் இமேஜ் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த மூவியோட ஹீரோ ஹீரோயினோட இமேஜும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். யார் யார் டைட்டானிக் மூவி இன்னும் பார்க்கலையோ நீங்கள் ஒரு சிறந்த படத்தை மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். உடனே இந்த படத்தை வாட்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நல்ல மூவி இது. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.